ஓம் நமச்சிவாய். நாம் இந்த பதிவில் இப்போ சொல்ல போகிற விஷயம், ஏற்கனவே திருமண பொருத்தத்தில் பத்து பொருத்தத்தில் வந்து தினப்பொருத்தத்தையும் கணப்பொருத்தத்தையும் பற்றி பேசிட்டோம். மகேந்திர பொருத்தம் அப்படின்றது ஒன்று இருக்கு. இந்த மகேந்திர பொருத்தம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தருடைய செல்வ பாக்கியத்தையும் அதே நேரத்தில் நல்ல ஆரோக்கியமான வாழ்வையும் சொல்லக்கூடியது அப்படின்றத மூல நூல்கள் சொல்லுது. அதே இடம் பார்த்தீங்கன்னாக்கா புத்திரர்களுக்காகவும் பார்த்தீங்கன்னா அந்த மகேந்திரத்தை சொல்றாங்க. இப்போ இந்த மகேந்திர பொருத்தம் இருக்குதான்றதுக்கு ஒரு கணிதமாக சொல்றாங்க. அதாவது பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆணின் நட்சத்திரமாகப்பட்டது பார்த்தீங்கன்னாக்கா நாலு ஏழு பத்து பதிமூணு பதினாறு பத்தொம்போது இருபத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு அப்படின்ற நட்சத்திரம் வந்தா அது மகேந்திர பொருத்தம் உள்ளதுன்னு சொல்றாங்க. சரி, மகேந்திர பொருத்தம் உள்ளதுன்னு சொல்றாங்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அதுல ஏழாவது நட்சத்திரம், பதினாறாவது நட்சத்திரம், இருபத்தி ஐந்தாவது நட்சத்திரம் அப்படின்னு வரக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து ஆணின் நட்சத்திரம் ஏழு பதினாறு இருபத்தி அஞ்சு இது போல வருது அப்படின்னாக்கா அது வதை நட்சத்திரம்னு சொல்றோம். அப்போ வதை நட்சத்திரம் வர்றது எப்படி மகேந்திர பொருத்தத்துக்கு சரின்னு சொல்ல முடியும்? அப்போ அது பாதிப்பு தருந்தானே. இது மூல நூல்ல சொல்லியிருக்குது. இந்த அதாவது நாலு ஏழு பத்து பதிமூணு பதினாறு பத்தொம்போது இருபத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு இந்த நட்சத்திரங்கள் வரும்போதுன்னு சொல்லி இதை வச்சு நம்ம மகேந்திர பொருத்தம் கணிச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த மகேந்திர பாக்கியம் பாதிக்கப்படுங்கிறத நல்லா தெரியும். அதே நேரத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மகேந்திர பொருத்தம் பார்க்குற போது லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தை நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதுல ஏதேனும் பாவ கிரகங்கள் தொடர்பு இருந்து அந்த ஐந்தாம் இடத்துக்கு நீசம் பெற்றோ, ஐந்தாம் இடத்துக்கு எட்டுல மறைந்தோ, ஐந்தாம் இடத்துக்கு பனிரெண்டில் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அந்த மகேந்திர பொருத்தம் பாதிப்பு தரும். அதனால இந்த மேற்கூடிய நட்சத்திரங்களோட ஒரு எண்ணிக்கை மட்டும் வச்சு நாம மகேந்திர பொருத்தம் பார்க்கறது அவ்வளவு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு போடுறோம். அதனால பத்து பொருத்தத்துல இது போற நட்சத்திரத்தின் அளவுகளை மட்டும் வச்சு பத்து பொருத்தத்துல மகேந்திர பொருத்தம் கணிக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவை நம்ம போடுறோம். ஓம் நமச்சிவாய, வாழ்க வளம்.